Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் ஒரு டிஃபன் ஐட்டம் தேங்காய் தோசை தான் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஊற போட்டுடலாம். எல்லோரும் கிளாஸ் அளவு சொல்லுங்கள், கிளாஸ் அளவு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் கிளாஸில் எடுத்துக்கிறேன். ஒரு 2 கிளாஸ் அளவு மாவு pacharisi, 2 கிளாஸ் அளவுக்கு மாவு pacharisi. இந்த அரிசி வந்து நிறைய பேர் இருக்காங்கன்னா ஒன் டேலே, அதாவது காலையிலேயும் டிஃபன் தோசை வார்த்து நைட்டும் தோசை வார்த்து நீங்கள் காலி பண்ணிடலாம். நிறைய, அதாவது இல்லை 2 பேர் தான் இருக்கோம், இல்லை 3 பேர் தான், நாங்கள் ஒரு நேரம் தான் டிஃபன் சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரே ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துட்டேன்னா ஒரு கிளாஸ் தேங்காய், துருவுன தேங்காய், அப்புறம் ஒரு கிளாஸ் அவல், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான Ingredients. நான் வந்து 2 இது தோசை ரொம்ப பிடிக்கும், அதனால் 2 நேரம் சாப்பிட்லாம். 3 பேருக்குன்னும் போது நமக்கு கரெக்டாக காலி ஆயிரும். அதனால் நான் 2 கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவை கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தேவைப்படுறவங்க எல்லாமே ஒரே ஒரு கிளாஸ் போட்டுக்கோங்க. 2 கிளாஸ்னால் நான் இதில் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம். வாஷ் பண்ணிவிட்டு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இது நல்லா ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் இதோட நம்ம அரைக்க போகிற நேரத்தில் வந்து தேங்காயும் அவலையும் தனியாக அரைச்சி இதையும் அரைச்சி இதோடு சேர்த்து வச்சு ஒரு 6 மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். அதனால் இது ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா 4-5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து இப்போ ஒரு கப் அவல் சொல்லியிருந்தேன்ல, இந்த ஒரு கப் அவலை கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு மட்டும் வந்துடுவோம். அதாவது இது லேசான அவல், வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து சிகப்பு அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து லேசான அவலாக இருந்ததுன்னா நீங்கள் உடனே அரைச்சிடலாம். இது கொஞ்சம் கெட்டி அவல்ன்றனால வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறதுக்கு வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஊறின இந்த வெந்தயத்தையும் pacharisi, அதாவது மாவு பச்சரிசியையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து இதெல்லாம் சேர்த்துடலாம். தேங்காய் எடுத்துட்டுருக்கேன் நான். அதை சில்லாக போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய்.
ம். வேற முடியோட ஜாஸ்தியோ?
ஜாஸ்தி. இப்போ இந்த அவலையும் போட்டுக்கலாம். நீங்கள் லேசான அவல் எடுத்தீங்கன்னா டைரெக்டாக போட்டு அதை லேசாக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அரைச்சிடலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கோர்ஸாக இது பண்ணியிருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவோட கலந்துடலாம். மிக்ஸி அலம்பின தண்ணியே இதில் சேர்த்தாச்சு. உப்பு இதுக்கு அளவாக சேர்த்துக்கலாம். சிவப்பு அவல் சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி சிவப்பு அவல் வச்சுருக்கீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தாராளமாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைங்க. லேஸ் அவல் அப்படின்னா வாஷ் பண்ண உடனே வெள்ளை அவல், லேஸ் அவலாக இருந்ததுன்னா அப்படியே போட்டு அரைச்சிடலாம். கலந்தாச்சு. ஒரு 6 மணி நேரம், 6 to 8 மணி நேரம் ஃபெர்மெண்டேஷன் விட்டுருவோம். இது வந்து அப்பப்போ அரைச்சி உடனே காலி பண்ணிடணும். தேங்காய் போட்டிருக்கனால ரொம்ப புளிச்சு போய் கெட்டு போயிடும் அப்புறம். அதனால் ஒரே நாள்லேயே காலி பண்ணிடணும். ஒரு 6 மணி நேரம் புளிக்கட்டும். 6 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள், சூப்பராக புளிச்சிச்சு. இதில் சகப்பு அவல் போட்டனால அது கலர் எப்படி இருக்குது, நம்ம கொஞ்சம் டைலூட் ஆக்கிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு குட்டி கிண்ணத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருவோம். நல்லா கலந்துட்டு காட்டுறேன். தோசை கல் சூடாக இருக்குல்ல, லைட்டாக போதும். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்து இது லைட்டாக ஸ்ப்ரே பண்ணால் போதும். இதுக்கு எண்ணெயே தேவைப்படாது ரொம்ப. அவ்வளோதான். மூடி போட்டு நம்ம வேக வைப்போம். இப்படி பபுள்ஸ் தான் வந்திருந்ததுன்னா நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். உளுந்தெல்லாம் தேவையில்லை. சூப்பராக இப்படி தோசை வாக்கலாம். இது வேகட்டும். சூப்பராக வந்துருச்சு. மூடி போட்டு ஒரு பக்கமாகவே வாத்து எடுத்துடலாம். அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப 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 ஹெல்த்தியான முறையில் நம்ம இது பண்ணியிருக்கோம் இந்த தோசை. இது நல்லா இன்னும் நீருக்கு இது பண்ணி இது ஆப்பமாகவும் வாத்தரலாம். அதுக்கு யம்மியான சட்னி. ஒரு ஒரு கரண்டியில் அழகாக மெத்த மெத்தன்னு இப்படி ஒரு வாசனையாக ஃபஸ்ட் கிளாஸான உங்களுக்கு தேங்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி பிடிச்சிருக்க நம்புறேன். வீடியோ பிடிச்சதுன்னா ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆரோக்கியமான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா Nandhini's Pantry subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
எப்படி இருக்கும்? எவ்வளோ சாப்பிட்டேன்.
ம்.
குண்டாக பார்த்தாலும் வந்து 2 விரல் எவ்வளோ அழகாக பிக்க வருது.
ஓ.
இதில் எந்த சோடாப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
என்ன நம்ம கல் உப்பை கலந்து என்ன சார் ஒரு நிமிஷம்.
வேற என்ன சாப்பிடுங்க.
வாயில் போட்டதுமே கரையுது. ஃபஸ்ட் கிளாஸ் எனக்கு சாப்பிட வரேன். சட்னியோட சாப்பிடுவோம்.
ம்.
நல்லா இதுக்கு காரசாரமாக இஞ்சிலாம் போட்டு தக்காளி சட்னி.
ம். நல்லாயிருக்கும். ஆப்பம் மாதிரியே இருக்குது.
வாயில் போட்டதும் கரையும் தேங்காய் தோசை.
<laughs>
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.